வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதீத தைரியமும் கொண்ட மீனராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. மீனராசினா பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டானது. கிரக நிலைன்னு பார்த்தா இந்த மாதம் ராகு தன வாக்கு குடும்பஸ்தானத்திலையும், குரு களத்திரஸ்தானத்திலையும், கேது அஷ்டமஸ்தானத்திலையும், சந்திரன் லாபஸ்தானத்திலையும், செவ்வாய் சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திலையும், சூரியன் புதன் சனி என கிரக நிலைகள் இருக்குங்க. இந்த மாதம் கிரகங்களுடைய மாற்றம்னு பார்த்தா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு மாறுறாரு. எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகத்துக்கு மாறுறாருங்க. ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அயன சயன போகத்திலிருந்து ராசிக்கு மாறிட்டார். பொது பலன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதம் தொட்ட காரியம் எல்லாம் வெற்றியில் முடிஞ்சாலும் நீங்கள் கொஞ்சம் கடுமையான முயற்சிகள் தேவைப்படும்னு நினைக்கிறேன். பண வரவு அதிகமாகும். ஆனால் குடும்பம் மற்றும் தொழில் ரீதியாக புதிய நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு வித்துடுவாங்கன்னு சொல்லலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும். அதாவது நல்லா வியாபாரம் நல்லா இருக்கும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் பற்றி மனசில் இருந்த கவலைகள் நீங்கி தைரியம் கிடைக்கும். சரி, ஓகே, எப்படியும் பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் ஒரு ஓரத்தில் உருவாகுங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டு மட்டும் இல்லாமல் அலுவலக வேலையாக முக்கியமான வேலையாக உங்களுக்கு வெளியூர் அனுப்பி வைப்பாங்க. அந்த அளவுக்கு நம்பகத்தன்மை உங்கள் மேலே அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடக்கூடாது, அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மன வருத்தம் உண்டாகலாம். அதாவது மூன்றாம் நபர் மூலமாக உண்டாகலாம், கவனம் தேவை. சின்ன சின்ன மருத்துவம் தொடர்பான செலவுகள் இருக்கும். ஆனால் வருமானம் நல்லா இருக்குங்க. விவசாயத்தில் இந்த மம்மட்டி, கோடாரி, கடப்பாரை இந்த மாதிரி ஆயுதங்கள் உபயோகப்படுத்தி விவசாய தொழில் செய்கிற விவசாயிகள் அதையெல்லாம் கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க.
உலகத்துக்கே உணவளிக்கும் விவசாய தொழிலை எத்தனை நண்பர்கள் பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி நம்ம வீட்டில் சகோதரிகள்
வீட்டில் சமையல் பண்ணும்போது இந்த அருவாமனை, கத்தி
காய்கறி வெட்ட பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள், இதையெல்லாம் கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இந்த மாதம் ஆஃபீஸு, குடும்பம் அப்படின்னு சின்ன சின்ன தடை, தாமதங்கள், சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆனாலும் அமைதியான மனநிலையோட இதையெல்லாம் நீங்கள் கையாண்டிங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலை காரணமாக மன ரீதியான அழுத்தம் வந்து உங்களுக்கு வருங்க. இதையெல்லாம் நீங்கள் பதட்டத்தோடு நீங்கள் கையாளாதீங்க. நல்ல தூக்கம் அவசியம். அதனால் தேவையில்லாத பதட்டத்தை குறைச்சிக்குங்க. குடும்பத்தோட முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை வந்து செலவிடுங்க. உங்களுக்கு வர தடை எல்லாமே இன்னும் உங்களுக்கு வந்து பலப்படுத்தத்தான், உங்களை வெற்றிக்கு தயார்படுத்தத்தான் அப்படிங்கிறத முழுமையாக நம்புங்க. இந்த மாதம் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானம் குறைவில்லாமையும் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் உங்கள் வருமானத்துக்குள்ளே உங்கள் வசதியை வாழ்கிறதுக்கு நீங்கள் பழகிக்குங்க. அத்தியாவசியமான செலவுகளுக்கு முன்னுரிமை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இந்த மாதம் சின்னதாக மருத்துவ செலவு வரும். அதே நேரத்தில் குலதெய்வம் மற்றும் கோயில் சம்பந்தமான செலவு, ஆன்மீகம் சம்பந்தமான செலவுகள் இந்த மாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் கண்டிப்பாக வரவு செலவு கணக்கை வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவசியம் அப்படிங்கிறத விட புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்கள் சேமிப்பிலிருந்து எடுத்து வச்ச பணத்தை எடுத்து ஏதாவது சுப செலவாவது பண்ண வேண்டிய நேரம் வரலாம். உங்களோட வாழ்க்கை துணையினுடைய உடல்நலம் தொடர்பான சின்னதாக செலவு இருக்குங்க. என்ன இருந்த போதும் சேமிக்க முன்னுரிமை கொடுங்க. கண்டிப்பாக சேமிப்பு கை கொடுக்கும். வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்ச் மாதத்துக்கு பட்ஜெட் போடுறது மிக மிக அவசியம். இந்த மாதம் உங்கள் திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் தீனி ஓடும் மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. அதனால் ஜாலியாகவும் இருங்க, ஜாக்கிரதையாகவும் இருந்துக்குங்க. வேலைன்னு பார்த்தா வேலையில் அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை உங்கள் திறமையினால் சரி பண்ணிக்கங்க. தொழிலில் உங்கள் திறமையை தொழிலில் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். வேலை சூழல் கொஞ்சம் சிறப்பாக இல்லை அப்படின்னு சொன்னாலுமே உங்கள் திறமைக்கு முன்னால் அதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாதுங்க. சில பேருக்கு வேலை தொடர்பான உங்கள் வேலையிலேயே வந்து வேறு ஊருக்கு மாறுதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பண்ணிகிட்டு இருக்கிற வேலையிலிருந்து வேறொரு வேலைக்கு நீங்கள் மாறுறதுக்கான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு சிறப்பான வேலை என்ன, அந்த வேலை செஞ்சால் வருமானம் வருமா அப்படிங்கிறத தெளிவாக முடிவு பண்ணிவிட்டு உங்கள் வேலையை வந்து மாற்றிக்கங்க. பொதுவாக மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படின்னா மன தெளிவாகவும் இருக்க வேணும். நல்ல தூக்கம், ஆழ்நிலை தியானம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். எது எப்படியோ எப்படி இருந்த போதும் வேலைக்கு போகிறவங்க வியாபாரிகளுக்கு பெரிய அளவு சிறப்பாக இல்லை அப்படின்னு சொன்னாலுமே நியாயமான வருமானம் கண்டிப்பாக குறையாது. ஸோ அந்த வகையில் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆரோக்கியம்னு பார்த்தா பெரிய வியாதியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வயிறு தொடர்பான கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தியானம், நடைப்பயிற்சி இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே ஓகே தான். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் இந்த தூக்கமின்மையை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால தூக்கம் நல்லா இருந்தாவே உங்களுக்கு மற்ற நோய்கள் உங்களை அண்டாது. அதே நேரத்தில் மன அழுத்தம், பதட்டம் குறையிறதுக்கு இந்த நல்ல தூக்கம்ங்கிறது கண்டிப்பாக வேணும். மார்ச் மாத பலனை சொல்கிறேன்னு சொல்லிட்டு தூக்கம் தூக்கம்னு பேசிகிட்டு இருக்கிறேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க நண்பர்களே. நீங்கள் எப்படி தூங்குறீங்க, உங்கள் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் தூக்கத்துக்கு முன்னுரிமை கொடுங்க தயவு செஞ்சு. மீனம் ராசி நண்பர்கள் நல்லா தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எக்ஸாம் டைமில் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க மாணவர்களுக்கு. இந்த மாதம் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது. இந்த மாதம் எழுதக்கூடிய தேர்வு, அதோட போட்டித் தேர்வுன்னு அனைத்துலேயுமே பெரிய வெற்றிகளை கொடுக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. படித்து முடித்த மாணவர்கள் வெளிநாட்டிற்கு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தால் இந்த மாதம் நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது இந்த மார்ச் மாதத்தில். நண்பர்களே, இது வந்து பொது பலனாக மாணவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு, குடும்பத்துலேன்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்போ நட்சத்திர பலனாக பார்த்தா பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு வந்து தொழிலில் லாபம் சீராக இருக்கும். உங்கள் பேச்சு திறமையால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மட்டும் வீண் விவாதங்களை நீங்கள் தவிர்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு சின்ன சின்னதாக வந்து போகும். ஸோ யாராக இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போங்க. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி குடும்பத்தில் இருக்காதீங்க. உத்திரட்டாதிக்கு எப்படி இருக்குன்னா, ரொம்ப நாளாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் இந்த மாதம் தீரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டியது இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து விலகும். தொழில் விரிவாக்கம் பற்றிய சிந்தனைகள் இத்தனை நாளாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு இந்த விரிவாக்கம் செய்யலான்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பீங்க, அல்லது அதுக்கான முயற்சிகளை சிறப்பாக செய்வீங்க. ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மாதம் நீண்ட நாளாக நீங்கள் உங்கள் மனசில் எண்ணிட்டு இருந்த ஒரு காரியத்தை முழுமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் பக்கத்திலிருந்து உங்களுக்கு ஏதாவது உதவிகள் வர வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அந்த உதவிகள் இந்த மார்ச் மாதத்தில் சிறப்பாக வருங்க. திருமண பேச்சுக்கள் இந்த மாதம் நல்லபடியாக பாசிட்டிவாக நடக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்குங்க. பரிகாரம் மற்றும் வழிபாடு அப்படின்னா, அதாவது நீங்கள் செய்கிற வழிபாடு தான் பரிகாரம். அது என்னென்னு பார்த்தா, தினமுமே நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்கிறது வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்கும். இந்த வெள்ளருக்கு கிடச்சுன்னா வைக்கலாம், அருகம்புல் பிடுங்கி அதை கழுவி போட்டு நீங்கள் சுவாமிக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றிலை மாலை சாத்தி நீங்கள் வாரந்தோறும் வழிபாடு செஞ்சுட்டு வரணுங்க. இந்த வழிபாடு அப்படிங்கிறது என்னென்னா, உங்கள் தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தும், தடைகளை வந்து அகல வைக்கும் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறனால வாரம் ஒருக்கா இதை செய்யுங்க மறக்காமல். அதே போல் எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. சும்மா வெறுங்கை வீசிட்டு போகாமல் சுவாமிக்கு பூ கொண்டு போங்க, சாமிக்கு பழந்தேங்காய் கொண்டு போய் சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டு வாங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். அதே போல் சனிக்கிழமை தோறும் உங்களால் முடிந்த அளவுக்கு ஒருவருக்கோ அல்லது பலருக்கோ ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவு தானம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அரிசி மாவில் கோலம் போடுறது, அரிசி மாவை எடுத்து நீங்கள் எறும்புகளுக்கு தீனியாக போடுறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறையும், மன வலிமை அதிகமாகும். உங்களுக்கு தொழிலில், குடும்பத்தில், நண்பர்கள் மத்தியில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பண வரவில் இருந்த தடை தாமதங்கள் விலகிறதுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். நண்பர்களே, இந்த பதிவு மீனராசி நண்பர்களுக்கான பொது பலனாக பார்த்தாச்சு. இதில் இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து அதுக்குண்டான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தெரிவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கருத்துக்களையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தவறாமல் தயங்காமல் இங்கே பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதல் பதிவோட நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.